Hi friends, welcome to my channel LaRa Times. Rail ticket booking பண்ணுறதுலையும் cancel பண்ணுறதுலையும் புதிய விதிமுறைகளை ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்த நடைமுறை பார்த்தீங்கன்னா ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அமுலுக்கு வந்துள்ளது. ட்ரெயின் டிக்கெட்டை கேன்சல் பண்ணுறது எத்தனை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் கேன்சல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு சார்ஜஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றின முழு டீட்டெயில்ஸையும் கூட இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் பட்டன் அழுத்திட்டு ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃபர்தராக நாங்கள் அப்லோட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரெயின் டிக்கெட்டை நம்ம மொபைல் ஃபோனில் I R C T C செயலி மூலமாக டிக்கெட் முன்பதிவு செய்யும் போது இனிமேல் ஃபோன் அழைப்பு மூலம், அதாவது ஐஆர்சிடிசியிலிருந்து நம்மளுக்கு ஃபோன் பண்ணி நம்மளுடைய டிக்கெட் முன்பதிவு வந்து அவங்க உறுதிப்படுத்திக்குவாங்க அப்படின்ற ஒரு தகவலையும் வெளியிட்டிருக்காங்க. அதே போல தக்கல் டிக்கெட் எடுக்கும்போது ஒரு நாளைக்கு ஒரு ஐடியிலிருந்து ரெண்டு தக்கல் டிக்கெட் மட்டுமே முன்பதிவு செய்ய முடியும் அப்படின்ற தகவலையும் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ காத்திருப்பு பட்டியலில் இருக்கிற டிக்கெட்டுக்கு வந்து முழு பணத்தையும் நம்ம ரீஃபண்ட் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து பிடித்தம் பண்ணிட்டு தான் நம்மளுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்க டிக்கெட்டுக்கு ஃபுல் அமௌண்ட்டையும் ரீஃபண்ட் வாங்கிக்கலாம். அதே போல டிக்கெட்டை கேன்சல் பண்றதும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டெல்லாம் நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி, அதாவது சார்ட் ப்ரிப்பேர் ஆனதுக்கு அப்புறமா நம்ம டிக்கெட் கே கேன்சல் பண்றோம் அப்படின்னா அந்த அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் கிடைக்காது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்க டிக்கெட்டை கேன்சல் பண்றீங்க அப்படின்னா எழுபத்தி ஐந்து சதவீதம் பணம் ரீஃபண்ட் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இருந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள நீங்க டிக்கெட்டை கேன்சல் பண்றீங்க அப்படின்னா ஐம்பது சதவீத பணம் திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே இருபத்தி நான்கு மணி நேரத்தை கடந்து நீங்க டிக்கெட்டை கேன்சல் பண்றீங்க அப்படின்னா எந்த தொகையுமே வந்து திரும்ப கிடைக்காது. மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சார்ட் ப்ரிப்பேர் ஆகுறதுக்கு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம டிக்கெட்டை கேன்சல் செஞ்சா மட்டுமே பணம் திரும்ப கிடைக்காத நிலை இருந்துச்சு. இப்போ அப்படி கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம டிக்கெட்டை கேன்சல் பண்ணிடணும். சார்ட் ப்ரிப்பேர் ஆனதுக்கு அப்புறமும் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்க டிக்கெட்டுக்கு வந்து ஃபுல் அமௌண்ட்டும் ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.